திரளை போற்றி, யானை போற்றி போற்றி. ஒளியர்கோன் மறி திருவாத ஊரத் திருத்தாள் போற்றி. தந்தைதாய் ஆவானும் சார்கதீங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்தமுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலடிகள் திருடி போற்றி. இத்திருக்கோயிலில் எழுந்தருளிய அம்மையப்பர் எல்லா தெய்வங்களையும் வணங்கி, திருமூலநாயனார் திருவடிகள் வணங்கி, திருமந்திரத்தை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருமூலநாயனார் அருளிய திருமந்திரம் தந்திரம் 7, தலைப்பு என்ன? ஞானலிங்கத்துக்கு அடுத்து என்னது?
ஐயா ஒன்றாம்
சிவலிங்கம்ங்கிற தலைப்பு எழுதுங்க. அடுத்த வகுப்புலேருந்து தேவாரம் 1ஆம் திருமுறை.
சரி. சனிக்கிழமை.
ஆமாம், தலைப்பு 6இல் ஆறாவது தலைப்பில் அதற்கு முந்தைய தலைப்புகளிலும் எதுவெல்லாம் சிவலிங்கமாக பார்க்கப்படுகிறது, எதுவெல்லாம் சிவலிங்கமாக பார்க்கப்படுகிறது என்பதை கூறினார். இறைவன் உலகம் எல்லாவற்றையும் கடந்தவன், தனக்கு வடிவம் இல்லாதவன், வடிவம் இல்லாதவன். அந்த இறைவனுக்கு இத்தனை வடிவங்கள் சொல்லுவது பொருந்துமோ? என்று ஐயம் ஏற்படும். அந்த ஐயத்தை போக்குவதற்காக 5 மந்திரங்களில் இதுவரை சொன்னதை தொகுத்து சொல்லுகிறார். முதல் மந்திரம் எப்படி தொடங்குது?
குறைகின்ற வாரி.
அதற்கான பொருள் எழுதுங்க. ஒலிக்கின்ற கடலை ஒலிக்கின்ற கடலை ஆடையாக உடையது இந்த உலகம்.
நீர், நெருப்பு, எங்கும் பரவுகின்ற காற்று, அனைத்தையும் தனக்குள் அடக்கிய ஆகாயம், இவற்றிலெல்லாம் சிவன் நிறைந்திருக்கிறார். இவற்றை கடந்தும் இருக்கிறார். அந்த சிவனை நான் உயர்வதற்காக அல்லது உய்வதற்காக ஒரு சிறு வடிவினனாக கண்டு வலம் வருதல், ஒரு சிறு வடிவம் உடையவனாக கண்டு வலம் வருதல் எவ்வாறு என்று அறிகிறேன், எவ்வாறு என்று அறிகிறேன். குறிப்புரை: இனி வரும் மந்திரங்கள் எவ்வாறு சிவலிங்கத்தை வழிபடுதல் என்பதை கூறுகின்றது. இந்த தலைப்பு சிவஞான போதம் 12ஆம் நூற்பாவோடு பொருத்தமுடையது. நம்ம திருவாசகத்தையும் அப்படி தான் படித்தோம். குருலிங்க சங்கமத்தோடு தொடர்புடையது. அடியேரில் கூட்டி அதிசயம் கண்டாமனு அந்த இறைவன் வந்து ஜோதி வடிவமாக இருக்கிறாரு, மாணிக்க வடிவத்தில் இருக்கலாம்லாம் படிச்சிங்கள திங்கக்கிழமை. அதே கான்செப்ட் தான் இதில் வருது. சிவஞான போதம் 12ஆம் நூற்பா இதில் பொருந்தி வருகிறது. முடிவுரை: சிவலிங்கம் இன்றி சிவனை வழிபட முடியாது, சிவனை நெருங்க முடியாது.
சிவனை நெருங்க முடியாது. மந்திரத்தை படிங்க. குறைக்கின்ற வாரி குவலயம் நீரும். குறைக்கின்றன ஒலிக்கின்ற வாரினா கடல், குவலயம் நீர், பறக்கின்ற காற்று, பயில்கின்ற தீ.
ம்.
பயில்கின்ற தீனா என்ன பொருள்னா செயல்படுகின்றன்னு அர்த்தம்.
சரி.
பயில்கின்ற தீயும் நிறைக்கின்ற வானிவை. நிறைக்கின்ற வானுனா எல்லாவற்றையும் தனக்குள் ஒடுக்குகின்ற வான். நீண்டு அகன்றானை வரைத்து வலம் செய்யுமாறு அரியேனே. வரைத்து, வரைத்துன்னா ஒரு வரையறைக்குள் ஒரு சின்ன சிவலிங்கத்துக்குள்ளே அடக்கி நாம் அதை வலம் செய்யணும் அப்படிங்கிறது எப்படிங்கிறது எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வர்ற மந்திரங்கள்லாம் அந்த வழிபாடு எப்படி நிகழ்கிறதுங்கிறத சொல்கிறார்.
ம். ம். ம்.
உண்மை விளக்கத்தில் வரக்கூடிய பஞ்சபூதங்கள், பஞ்சபூத செயல்களை எல்லாம் அழகாக சொல்கிறார்.
சரி.
உண்மை விளக்கத்தில் காற்று பறக்கும்னு வரும், இதில் பறக்கும்னு அப்படியே போட்டிருக்கிறார். உண்மை விளக்கத்தோடு சேர்த்து படிக்கலாம் அழகாக.
பறந்து
அடுத்த மந்திரத்திற்கான பொருள் எழுதுங்க. இவ்வாறு இறைவன் எல்லையற்றவனாக இருக்கிறான். அந்த இறைவனை வழிபடுவதற்கு இந்த உலகில் வழி ஒன்று உண்டு. அது என்னவென்றால் ஆற்று நீர் மலர் கையில் கொண்டு, அழகான தலைப்பாக இருந்திருக்குது. நம்ம நல்ல நேரத்துக்கு தான் இந்த தலைப்பு வந்திருக்கும் போல. இந்த தலைப்பை முடிச்சுட்டு நம்ம வந்து திருமுறைக்கு போகலாம்.
சரி. ஆற்றல்
ஆமாம், ஆற்று நீர் மலர் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும்.
மலர். ம்.
பின்னர் அவனை அந்த வடிவத்தை உணர வேண்டும். அவ்வாறு நீங்கள் உணர்ந்தால் உங்களை விட்டு அவன் எங்கும் செல்ல மாட்டான். குறிப்புரை: அந்த சிவலிங்கத்திலிருந்து உங்களுக்கு அருள் செய்வான். சிவஞான சித்தியாரில் ரெண்டாவது நூற்பாவில் 25வது மந்திரத்தில் சிவலிங்கத்திற்கு நம்ம பூஜை செய்யும்போது மண்ணுயிர்க்கு அருளை வைப்பான் அப்படின்னு சொல்கிறார். சிவலிங்கத்துக்கு பூஜை செய்யும் போதுங்கிறத நான் உரைநடையாக சொல்கிறேன். மண்ணுயிர்க்கு அருளை வைப்பான்ங்கிறது அவரே எழுதின வரி. திருக்குறிப்பு தொண்டநாயனார் புராணத்தில் 51வது மந்திரத்தில் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை, தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை. இறைவனுக்கு பிடிச்சது சிவபூஜைன்னு சொல்லியிருக்குது. சிவபூஜை செய்யாமல் உயிர்கள் உய்வதற்கு வேறு வழி இல்லை. உயிர்களுக்கு அருள அவன் சிவலிங்கத்தில் இருக்கிறான். முடிவுரை: தன்னை இவ்வாறு சிவலிங்கத்தில் வழிபடும் முறையை சிவன் மண்ணுலகில் தான் வைத்துள்ளார். சிந்தனைக்கு எட்டாத இறைவனை சிந்தனைக்கு எட்டும்படியாக வழிபட, சிந்தனைக்கு எட்டும்படியாக வழிபட நமக்கு கிடைத்தது சிவலிங்கமாகும். திருமந்திரத்தை அந்த அளவுக்கு நிறைவு செய்கிறோம். அடுத்த திருவாசகம். பத்திரிகையிலிருந்து பார்க்க கொடுங்க. உள்ள ஒரு இடத்துல மடிச்சிருப்பேன், அதில் என் பேர் இருக்கும். கடைசியில் வெளி.